ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கனமாக இருக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாமா? ஏன்னா எனக்கு சிக்கனமாக இருக்கவே தெரியாது, ஆடம்பர செலவு பண்ணுறதுக்கும் எனக்கு தெரியாது. நான் வீட்டில் இருக்கிற பொருளை எந்த அளவுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பேர் சிக்கனம்னு சொல்லலாம், இல்லை நான் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணுறேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நான் எங்கள் வீட்டில் நான் எப்பயுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் போடுற கூடை கூட மிச்சமான ஒயர் தான், அதிகமாகலாம் நான் போடுற கூடைக்கு மிச்சமே ஆகாது. ஏன்னா நான் ரொம்ப கரெக்டாகவே போட்டுருவேன். எப் நான் போட்டு கொடுக்குற கூடையெல்லாம் ரெண்டு ரோலே பெருசாக இருக்குதுன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு ரோலுக்கு ஒரு அஞ்சு மீட்டருக்குள்ளே தான் மி மிச்சமாகும். அந்த அளவுக்கு நான் க கரெக்டாக அளந்து ஒயரு கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எந்த மாலுக்கும் போனதில்லை, வாரம் ஆனால் ஐஸ்கிரீம் இது சாப்பிட்டதில்ல, ஷாப்பிங் போனதில்லை, சினிமா படத்துக்கு தேட்ரு பக்கமே போனதில்லை, ஏகப்பட்டதை ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்டதில்லை. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதே சிக்கனம் தானே. இதெல்லாம் நான் பண்ணினதே கிடையாது. ஸோ அப்படி இருந்து இந்த இந்த காலகட்டத்துக்கு வருமானம்லாம் நமக்கு பத்தாமல் தான் போகுது. இருந்தாலும் பாருங்கள் என்ன என்னென்ன சிக்கனமாக இருக்குன்ட்டு. இது வந்து நான் பாத்திர கழுவுற யூஸ் பண்ணுற அந்த க கம்பி நார் இருக்குது இல்லைங்களா, அது நம்ம இந்த பாத்திர கழுவ நல்லா யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சின்னதாயிட்டா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் நம்ம நல்லா அழுத்தி வச்சுக்கிட்டாக்கா பாத்ரூம் கழுவுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். சூப்பராக இருக்குது. இது நான் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்கள், சின்ன சின்ன நாரை மூணு நாள் அதுலேயே நான் ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு யூஸ் பண்ணி நான் எந்த பொருளும் நான் அந்த அளவுக்கு வேஸ்ட்டே பண்ண மாட்டேன். அதுக்கப்புறமா சோப்பு டப்பாவில் இருக்கிற இந்த கொஞ்சோண்டு சோப்பு கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதில் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டாக்கா அது நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம துணி துவைக்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தை கூட நான் எனக்கு வேஸ்ட் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது. அந்த அளவுக்கு நான் கரெக்டாக இருப்பேன். இதில் இந்த நாரெலாம் ரொம்ப நாளாச்சு, அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மூணு நாள் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லி பேஸ்ட்டு இதெல்லாம் அந்த நல்லா இது பண்ணி கட் பண்ணிலாம் எடுப்பாங்க. எனக்கு என்னமோ இத்தனை நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தூள் தூளாக கட் பண்ணுறது எனக்கு எப்பயுமே பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி சீப்பு வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாக்கா சுத்தமாக வந்துடும், அதில் ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பேஸ்ட்டு இது மாதிரி வாங்குறோம் இல்லையா, அந்த ஃபேர் அண்ட் லவ்லியும் இந்த மாதிரி பண்ணலாம், பேஸ்ட்டும் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த ஃபேர் அண்ட் லவ்லி இப்படி செஞ்சாக்கா கொஞ்சம் கூட அதில் நிற்காது, நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டாக்கா வந்துடும். இதுதான் என்னோடய சிக்கனம். அதுக்கப்புறமா எந்த வெஜிடேபிளும் இது வரைக்கும் நான் ஃப்ரிட்ஜ் இருக்கிறப்பவும் சரி, இப்போ தான் ஃப்ரிட்ஜ் இருக்குது, இல்லாதப்பையும் சரி நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அப்போல்லாம் நான் ஃப்ரிட்ஜ் வாங்காததுக்கு முன்னாடி சாக்ரெட்டில் வந்து நான் காய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனித்தனியாக இது பண்ணி சுற்றி வச்சு ஒரு நாலு நாளுன்னாலும் நான் அதை நான் அதை யூஸ் பண்ணுவேன். அப்படி தான் தேங்காயிலிருந்து எல்லாமே நான் அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த கொயரு ஒய் இந்த கூடையோட ஒயரையும் நான் ஆக்சுவலாக சொல்லிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இது பல வருஷம் ஆச்சு. நான் எப்போ போட்டது அத்தனை வருஷம், ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். அப்போ இருந்த மிச்சமான ஒயர் இதெல்லாம். இதில் கண்ணாடி ஒயரு, சாதா ஒயரு எல்லாமே கலந்து இருக்கும். அதுதான் வச்சு இன்றைக்கி நான் கூடை போட்டுட்ருக்கேன். இது எனக்கு தான். கூடை போடுறவங்க வீட்லேயே அதிகமாக கூடை இல்லை எங்கள் வீட்டில், பெரிய கூடையாகவே. அதனால் இதுவும் நான் அவ்வளோ கரெக்டாக யூஸ் பண்ணி அந்த அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி நான் போடுவேன். இதுதான் இந்த நம்மளோட சிக்கனம்னு நான் சொல்லுவேன். எப்பயுமே நம்ம இந்த எங்கள் அம்மா எல்லாம் பாட்டிலாம் பார்த்துருப்போம், இந்த கடுகு டப்பாவில் அரிசியில் இதெல்லாம் காசு போட்டு அப்போ அந்த மாதிரி வச்சாங்க. அது லட்சுமி கடாட்சம் இன்னும் அதிகமாகும்னு வச்சாங்களா, இல்லை அவங்க கிட்ட காசு இல்லை, மற்றவங்க பசங்களோ இல்லை ஹஸ்பண்டோ எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் வருமானம் கிடையாது. அவங்க வீட்டு செலவுக்கு கொடுக்குறதுல ஒரு ரெண்டோ மூணோ மிச்சப்படுத்தி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சதில்லை. பெண்கள் கையில் எப்பயுமே காசு இருக்கணும், வருமானம் இருக்கணும். நான் எனக்கு பீரோவாக இருந்தாலும் சரி, சின்ன பெட்டி பெட்டியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மாதம் ஒரு மாதத்துக்கு பத்து ரூபா இருந்தாலும் ஐம்பது ரூபா இருந்தாலும் நூறுரூவா இருந்தாலும் அதில் நான் எடுத்து வச்சுடுவேன். அது எக்காரணத்தை கொண்டு எடுக்கவே மாட்டேன், எடுக்கவும் கூடாது. சேமிப்புன்னா அந்த மாதிரி தான் இருக்கணும். சப்போஸ் நமக்கு அதிகமாக ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வைக்கலாம். திடீர்னு ஏதாவது செலவுக்கு தேவைன்னா கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டுக்கு தேவை பத்தலைங்கிறக்குள்ள அக்கம் பக்கத்துலேயோ சொந்தக்காரங்கிட்டயோ வட்டி இல்லாமல் கைமாத்தா தான் நான் கடன் வாங்குவேன். அந்த மாதிரி வாங்கி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த பணத்தை நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன். இதை நான் சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் வீட்டிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேமிப்புன்னா அந்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுன்னா அது நான் தான். ஏன்னா பத்து வயசுலேயே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. அப்போ இருந்தால் நான் என்ன அஞ்சு வயசுலேருந்தே உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். பத்து வயசுலேயே நல்லா சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சிக்கனங்கிறத விட நல்லா வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், தேவையான பொருளை மட்டும்தான் வாங்கணும். அதிகமாக நான் இப்போ எங்கெங்கேயோ பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு அந்த மாதிரி ஆசையே வந்ததில்லை. எனக்கு தேவைன்னா அது எதாக இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம தகுதிக்கு என்ன வாங்க முடியுமோ அது நான் காசு சேர்த்து வச்சு தான் வாங்குவேன். எங்கள் வீட்டிலலாம் இருக்கிற பொருளெல்லாம் நான் இஎம்ஐயில் தான் வாங்கினேன். அது ஒன்று வாங்கிட்டால் அந்த கட்டி முடிக்கிற வரைக்கும் இன்னொரு பொருள் நான் வாங்க மாட்டேன். இருக்கிறப்பயே ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் எதுவும் நான் மாற்ற மாட்டேன் எந்த பொருளுமே. பல வருஷமாக நான் அதே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம நினச்ச கார் கூட வாங்கிடலாம், ஆனால் அது மெயின்டெனன்ஸ்லாம் கண்டிப்பாக பண்ண முடியாது. நிறைய பேர் அந்த தப்பு தான் பண்ணுறாங்க. வண்டி வேணும் காரு வேணும்ன்ட்டு அது ஒரு ரிப்பேர் ஆனால் அதோட பல மடங்கு ஒரு ஒரு தடவை சர்வீஸ்க்கு போனால் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இப்படி இந்த அளவுக்கு செலவாகும். ஸோ எது எது நம்ம சொந்த வீடு வேணும், எதாக இருந்தாலும் கொஞ்சமாச்சும் நமக்கு சேமிப்பு வேணும், அது கற்றுக்குங்க. நான் தேவையான அளவு தான் செலவு பண்ணுறேன். ரொம்ப சிக்கனமாகவும் சொல்ல முடியாது. என் பட்ஜெட்டுக்கு என் தகுதிக்கு என் ஆசைப்பட்டது நான் கண்டிப்பாக அந்த அளவுக்கு தான் இது பண்ணுறேன். ரொம்ப பொதுவாக சொல்லுவாங்களே, வாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்த பணன்ட்டு. எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு. நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிடாம எல்லாமே பட்டிருக்கோம். நைன்டிஸ் எயிட்டிஸ் பிறந்தவங்களாம் எல்லாத்துக்கும் இந்த அனுபவம் இருக்கும். ஸோ ஓரளவு வரக்குள்ளே நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நான் அந்த அளவுக்கு தான் இப்போல்லாம் இருந்து உங்களுக்கே தெரியும். போன வாரம்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி பதினஞ்சாயிரரூவா பக்கம் போயிடுச்சு. இந்த மாதிரி திடீர் செலவுகளெல்லாம் நமக்கு வருது.
ஏன்னா அதுக்கு பதிலாக நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு தேவையான அளவு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உழைச்சிக்கிட்டு நம்ம இருந்தோன்னா நம்ம ஹெல்த்தும் இன்னும் நல்லா இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டாக்காவே போதும். இந்த மாதிரி கொண்டு போய் ஆச ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் நமக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் மாதம் ஒரு நீங்கள் நம்ம தகுதிக்கு நம்ம வருமானத்துக்கு எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம். அது ஒன்று, அது நம்ம மறந்துடணும். அது நம்ம உடனே வேறு எதுக்கு அவசர தேவைக்கு மட்டும் எடுக்கலாம். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, சேமிப்பு தான் ஃபஸ்ட்டு செலவு அப்படின்ட்டு. நமக்கு வருமானத்துக்கு கொஞ்சமாச்சும் சேமித்து வச்சுக்கணும். ரொம்பெல்லாம் நம்ம க கஞ்சத்தனமாகவோ செலவு பண்ணி எங்கேயுமே போகாமல் எதுவுமே இப்போ அப்படிலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. நல்ல வருமானத்தை பெருக்குங்க, நல்லா சம்பாதிங்க. நமக்கு என்ன வேலை தெரியுதோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணலாம், அது ஈஸியாகவும் பண்ணலாம். நான் அந்த நான் அந்த அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும். ஒரு வீட்டில் கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்கு வருமானம் இருந்தால் தான் இப்போதைக்கு ரன் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸு அது இதுன்ட்டு எல்லாமே இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நல்லா சம்பாதிங்க, நல்லா ப பணத்தை சேர்த்து சேர்த்து வைங்க, செலவும் பண்ணுங்க. ரொம்ப கஞ்சத்தனமாக இருந்தில்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த மாதிரி திடீர்னு ஹாஸ்பிட்டலில் செலவு வந்தால் அது அப்படியே போயிடுது. ஸோ நம்ம வாழ்க்கை இப்போ தான், இப்போ வாழ்ந்தால் தான் உண்டு. அதுக்குன்னு கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அந்த கடன் இருந்தாவே நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் ஒரு கடன் இருக்கக்குள்ளே இன்னொன்று கடன் நம்ம வாங்குவோம். இப்படியே வாங்கி வாங்கி தான் அது கடைசிட்டு நமக்கே பயம் வந்துடும். அந்த கட்டுற எண்ணமும் நமக்கு என்னடா அது நம்ம சம்பாதிக்கல, இவங்களுக்கு போய் இவ்வளோ கொடுக்கணுமா அப்படின்ட்டு அந்த கட்டாமையே நாம் அதை கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல தான் கொடுப்போம், இன்னொரு இடத்துல கொடுக்க மாட்டோம். கடன் மட்டும் வாங்கிட்டாக்கா எந்த இதுவும் நம்மளால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை நம்மளால் சமாளிக்கவே முடியாது. பொதுவாக கடன் இல்லாமல் மனுஷரே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப பசங்களுக்கு ஏதோ கல்யாணம் வீடு கட்டுறதுன்ட்டு அப்பையும் நமக்கு நல்லா யோசித்து இதை நம்மளால் ரிட்டர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி தான் நாம் அந்த கடனே வாங்கணும். இல்லைன்னா அது கூட தேவையில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். ஸோ இதை நான் சிக்கனம்னு சொல்லலாம், நம்ம நாலேஜை வச்சு இது நமக்கு முடியுதுன்னு பண்ணலாம். எப்பயுமே நான் அடுத்தவங்கள பார்த்து என்னென்னமோ இப்போல்லாம் இருக்குது, எவ்வளவோ திங்ஸ் இருக்குது. ஆசை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆசை இருக்குது. ஆனால் அது எல்லா ஆசையும் என்னோடய வருமானத்துக்கு என்றைக்கு வருதோ அன்றைக்கி நான் அந்த ஆசையில் நான் பூர்த்தி பண்ணிப்பேன். அந்த பொருளெல்லாம் நான் வாங்குவேன். மற்றவங்க வச்சுருக்காங்களே எனக்கு வேணும்னு நான் பொறாமப்பட்டதில்லை. ஒரு ஏக்கம் எதுவுமே எனக்கு வந்ததில்லை. என்கிட்ட இருக்கிறத நூறுரூபா இருந்தாலும் ஆயிரரூபா இருந்தாலும் அது லட்ச ரூபா இருந்தாலும் அது எனக்கு பெருசு. அந்த சந்தோஷத்தை மனநிலையோடு நம்ம எப்பயுமே இருக்கணும். மனசை போட்டு அதிகமாக குழப்பிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அதனால தான் எழுத்தும் மெயினாக கெடுது. ஸோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நமக்கு உண்டான வருமானம் இருந்தாலே போதும், அதை வச்சுக்கிட்டு நம்ம எனக்கு இருக்கலாம்.
ஸோ இதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப்பை நான் சின்ன வயசுலேருந்தே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் பத்து வயசுலேருந்தே இந்த குடும்பத்தை இந்த ரன் பண்ணுறதெல்லாம் அப்போ இருந்தே எனக்கு பழக்கமும் ஆகிடுச்சு, பணத்தெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. ஆனால் மத்தியில் கொஞ்சம் சில இதெல்லாம் தவறுகள்லாம் பண்ணியிருக்கேன். அது இந்த இப்போல்லாம் அதெல்லாம் நடக்காது. தண்ட செலவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் இருக்கும். அந்த இதெல்லாம் இப்போ இல்லைல்ல, அதை பட்டு வந்தால் தான் நமக்கு அந்த புத்தி வரும். ஸோ சிக்கனமாகவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ட செலவு செய்யணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வருமானத்துக்கு சந்தோஷமாகவும் இருக்கலாம், நல்லா செலவும் பண்ணலாம், நல்லா சேமிப்பும் பண்ணலாம், நல்லா உழைக்கலாம். இது இருந்தாலே போதும், நம்ம மனசும் குடும்பம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.